ஹாயா, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து காணாக்கடி அப்படிங்கிற Urticaria பத்தி பார்க்க போறோம். பொதுவாகவே Urticaria ரொம்ப காமனான கேசஸ் நம்ம பார்த்தாலும், அவங்களுக்கு உடம்புல தேவையில்லாத ஒவ்வாமை காரணமாக தான் நமக்கு வருது. அது ஃபுட்டா இருக்கலாம், என்விரான்மெண்டல் காசா இருக்கலாம், ஜெனடிக் மரபுத்தன்மை பாதிக்கிறனாலே வரலாம். எல்லாத்துலேயுமே வந்து Urticaria வந்துட்டே தான் இருக்குது. பொதுவா நம்ம பார்க்க போகும்போது, சித்த மருத்துவத்துல பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்திக்கான மாஸ்டர் செல்ஸ் வந்து ஸ்கின்ல அதிகமா காணப்படுறனால, உங்களுக்கு வந்து அந்த அலர்ஜென்ஸ் வந்து அந்த மாஸ்ட் செல் மூலமா வந்து வந்து ஹிஸ்டமினை ரிலீஸ் பண்ணுது. இந்த ஹிஸ்டமின் ரிலீஸ் ஆகும்போது, உன் பிளட் வெசல்ஸ் டைலேட் ஆகி, அதில் உள்ள நீர்கள்லாம் வந்து உடம்புல தேங்குறதுனால நம்ம வந்து வீக்கத்தன்மை கால் கை கால் வருது. அது போகும் உடம்புல ரெட் கலர் ஸ்பாட்ஸ் வந்து நிறைய வரும். ப்ளஸ் கோடு லேசாக போட்டால் கூட ரெட் கலர்லேயே வந்துடுது. இதை அவாய்ட் பண்ண பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கும், பெண்களுக்கும் எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா, அருகம்புல் தைலம் வெளியே கிடைக்குது. ஈஸியாக கிடைக்குது. அதை வாங்கி அப்ளை பண்ணலாம். திரிபலா சூரத்தை வந்து நீங்கள் மோரில் கலக்கி 20 நிமிஷம் ஊற வச்சு நல்லா குடிச்சிருங்க. அது வந்து ரொம்ப நல்ல ரெமடியாக இருக்கும். அருகம்புல் ஒரு கைப்பிடி, ப்ளஸ் வந்து மஞ்சள் தீரை ஒரு 3, ஒரு மிளகு ஒரு 10 கலந்து கொதிக்க வச்சு வடிகட்டி, அதெல்லாம் வந்து மஞ்சள் கலந்து சாப்பிடுங்க. வெத்தலையும் மிளகையும் வந்து அடிக்கடி மென்று வந்து ஒரு 3 ஹவர்ஸ் ஒன்ஸ் அதை கொடுத்துட்டே இருக்கும்போது, இதை ஈஸியாக வந்து ஒரு 45 டேஸ் செஞ்சு பாருங்க. இதுல இருந்து ஈஸியாக நீங்கள் ரெக்கவரி ஆயிடுவீங்க. ஹிஸ்டமின் செக்ரேஷனை குறைக்கிறதுனால, இந்த அருகம்புல் தைலம், மஞ்சள் தீரை எல்லாமே ஹிஸ்டமின் செக்ரேஷனை குறைக்கிறதுனால இந்த அர்டிகேரியாக்கு ஒரு அருமருந்தா வேலை செய்யுது. நன்றி.